அத்தை இந்தாங்க அத்தை, டீ குடிங்க அத்தை.
ஏன் சின்ன பொண்ணு, காலையில ஏழு மணிக்கு தானடி ஒரு டீ கொடுத்த, இப்ப பதினோரு மணிக்கெல்லாம் எதுக்குடி இன்னொரு டீ?
ஐயோ அத்தை, இதுல என்ன அத்தை இருக்குது? நான் உனக்கு இப்போ ஒரு ஜூஸ் போட்டு கொடுக்கலாம் தான் பார்த்தேன். ஆனா உனக்கு ஜூஸை விட டீனா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் அத்தை நல்லா இஞ்சி ஏலக்கெல்லாம் நசுக்கி போட்டு சூடா கொண்டு வந்துக்கிறேன், குடி அத்தை.
எனக்கே லைட்டா தலை வலிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு சின்ன பொண்ணு. நல்ல வேளை டீ கொண்டு வந்த.
அதான் அத்தை, ஓ மருமக சின்ன பொண்ணு, நீ தலை வலிக்குது பால் இருக்குதாமான்னு கேட்டாலே நான் டீயோட டக்குன்னு வந்து நிப்ப அத்தை.
ஆ
ஏன் அத்தை இந்த சொத்தெல்லாம் பிரிக்கிற விஷயமா வக்கீலெல்லாம் போய் பார்க்கணும்னு சொன்னியே, போய் பார்த்துட்டியா அத்தை? இப்ப என்னென்ன தப்பா கேட்டுட்டேன்? வக்கீலெல்லாம் போய் பார்த்துட்டியா அத்தைன்னு தானே கேட்டேன். அதுக்கே இந்த அத்தைக்கு போய் ஏறி இப்படி எல்லாத்தையும் கீழே கவுத்து வச்சுக்குது. அத்தை என்னத்த டீ நல்லா இல்லையா அத்தை?
ஏய் போற ஏறிடுச்சுடி.
பொறை ஏறிடுச்சு அத்தை, ஏறும் ஏறும். சரி பரவாயில்ல அத்தை, நான் போய் இதே மாதிரி வேற ஒரு டீ போட்டு கொண்டு வரத்த.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், விட்டுடு விட்டுடு.
என்னத்த நீ ஒரு டீயை கூட குடிக்க முடியாத அளவுக்கு அப்படி யாரு தான் நினைக்கிறாங்களோ. அத்தை உனக்கு கால் வலிக்குதுன்னு சொன்னல, காலை கூட அத்தை நல்லா அமுக்கி விடுறேன்.
ஏய் உன்கிட்ட எப்ப நான் கால் வலிக்குதுன்னு சொன்னேன்? எதுக்கு இப்ப நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்குற?
ஐயோ அத்தை, நீ சொன்ன உன்னுடைய ரெண்டு காலும் பயங்கரமா வலிக்குதுன்னுட்டு நீ சொன்ன.
நான் சொன்னனா உன்கிட்டயா? எப்போ?
என்ன அத்தை நீ உனக்கு எல்லாமே டக்கு டக்குன்னு மறந்து போயிடுது. ராத்திரி நான் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது என் கனவுல வந்து என்னை எழுப்பி சொல்லல ரெண்டு காலும் வலிக்குதுன்னு சொல்லிட்டு.
கனவுல சொன்னனா?
ஆமா அத்தை, கனவுல தான் சொன்னேன். சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு எனக்கு ரெண்டு காலும் ரொம்ப வலிக்குதுடி, கொஞ்சம் பிடிச்சி விடன்னு சொன்னேன். அதான் அத்தை காலை கொடு நான் பிடிச்சி விடுறேன்.
என்னென்ன கதை சொல்றா? ஆமா சின்ன பொண்ணு, காலை ரொம்ப தாண்டி வலிக்குது, இந்த காலை நல்லா அழுத்தி விடுடி.
நான் தான் சொன்னேன்ல அத்தை உனக்கு கால் வலிக்குதுன்னுட்டு. நீ கனவு காண்றத கூட நான் நிஜமாக்கிறேன் அத்தை. அப்படிப்பட்ட மருமகத்தை ஓ மருமக சின்ன பொண்ணு.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
அப்புறம் அத்தை ஏன் இன்னும் போய் அந்த வக்கீல பார்க்கல? காலகாலத்துக்கு பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிடலாம்ல அத்தை. எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் தள்ளி போடக்கூடாது அத்தை.
போனண்டி உன் புருஷனுங்க ரெண்டு பேரும் இவனுக்கு லீவு கிடைச்சா அவனுக்கு லீவு கிடைக்கலன்றான், அவனுக்கு லீவு கிடைச்சா இவனுக்கு லீவு கிடைக்கலன்றான். ரெண்டு பேரும் ஒன்னா வீட்டுல இருந்தாதான் ஒரு நாளைக்கு போயிட்டு வரணும்.
சின்ன பொண்ணுக்கு காலெல்லாம் பிடிச்சு கரெக்ட் பண்ணுது. ஒரு கால் அது பிடிக்குது, இன்னொரு காலு சும்மா தானே இருக்குது. நாம போய் அந்த காலை கரெக்ட் பண்ணுவோம். ஆண்டி கொஞ்சம் தள்ளுங்க, காலு ரொம்ப வலிக்குது ஆண்டி.
ஏண்டி, நான் தானே அத்தைக்கு கால் பிடிச்சு விட்டுட்டு இருக்கிறேன், அப்புறம் நீ என்ன குறுக்கால வந்து?
என்ன சின்ன பொண்ணக்கா, ஆண்டிக்கு நீங்க மட்டும்தான் கால் பிடிச்சு விடணுமா? நான் விடக்கூடாது? ஆண்டிக்கு இருக்கிறது ரெண்டு காலு, ஆண்டிக்கு இருக்கிறது ரெண்டு மருமக. ஒரு காலை ஒரு மருமக பிடிச்சு விட்டா இன்னொரு காலை இன்னொரு மருமக பிடிச்சு விட போறேன்.
இங்க பாருடி, அத்தைக்கு கால் வலின்னு சொல்லிட்டு என் கனவுல வந்து சொல்லிச்சு. அதால நான் கால் அழுத்தி விட்டுட்டு இருக்கிறேன். நீ போய் வேற வேலை ஏதாவது இருந்தா பண்ணுப்பா.
அது எப்படி சின்ன பொண்ணக்கா வேற வேலையை போய் பார்க்க முடியும்? நீ என்ன வேலையை பார்க்கறியோ அந்த வேலையை தான் நானும் பார்ப்பேன்.
ஏய் நந்தினி, உனக்கு ஆபீஸ் வேலை நிறைய இருக்குதுன்னு சொன்னல, போய் அதை போய் பாருப்போ.
நீ கூட தான் சின்ன பொண்ணக்கா இட்லிக்கு மாவாட்டணும்னு சொன்ன, நீ போய் அந்த வேலையை பார்ப்போ.
இங்க பாருடி, மாவு இன்னைக்கு அரைக்கலன்னா நான் நாளைக்கு கூட அரைச்சிக்குவேன். ஆனா உனக்கு ஆபீஸ் வேலை அப்படி கிடையாதுல்ல, அன்னன்னைக்கு முடிச்சு ஏதோ அனுப்பணும்னு சொல்லுவல்ல, நீ போய் அதை பாரு போ.
போமாட்டேன் சின்ன பொண்ணக்கா. இன்னைக்கு நானு லீவு சொல்ல போறேன். இன்னைக்கு நானு லீவு. என்னென்ன கூத்து அடிக்கிறாளுங்க. அடிக்கடி அடிங்கடி, பாக்குறதுக்கு நல்லாதான் இருக்குது.
அத்தை, முதல்ல நான் தான் அத்தை கால் அழுத்தி விட வந்தேன். இவ என்ன நடுவுல வந்துட்டு பங்குக்கு வரா?
சின்ன பொண்ணக்கா, இந்த வீட்ல எல்லாருக்கும் எல்லாத்துலயும் பங்கு உண்டு. என்ன நீ அத்தைக்கு கால் எடுத்து விட்டு கையை பிடிச்சு விட்டு நல்ல பேரை வாங்கி உனக்கு மட்டும் சொத்துல ஜாஸ்தி பங்கு வாங்கிக்கலான்னு பாக்குறியா?
இங்க பாருடி, வார்த்தையை பார்த்து விடு. இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு திரிஞ்சேன்னு வச்சுக்கோ, உன் வாய் வெத்தலை பாக்க போட்டுக்கோ.
அப்படி தாண்டி அப்படி தாண்டி. அப்பா, எனக்கு இப்ப கைவலி கால்வலி மனசுல இருந்த வலி எல்லாம் பறந்து போச்சு. அப்படியே அடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் வெளி தெருக்கு ஓடுங்க. ஏய் மாலா, ரெண்டு நாளா நீ உன் புருஷனும் சண்டை சண்டைன்னு கிடந்தீங்களேடி, இப்ப சண்டையெல்லாம் முடிஞ்சு சமாதானம் ஆயிடுச்சடி. அந்த மனுஷன் கூடலாம் அவ்வளவு சீக்கிரமா சமாதானம் ஆக மாட்டேன் கலா நானு. ஏதோ கடமைக்குன்னு சோத்த மட்டும்தான் ஆக்கி வைக்கிறேன். என்ன அடிச்சதுக்கு அவரு பதில சொல்லியே ஆகணும். அது சரி, சும்மா இருந்த மனுஷனை சீண்டி விட்டது நீ. ஏண்டி இவ்வளோ நாளா எங்க இருக்கிறாங்கன்னு விசாரிக்காத உன் மாமியார இப்ப ஏண்டி புதுசா விசாரிச்ச?
இங்க பாருடி கலா, நான் ஏற்கனவே கடுப்புல இருக்கிறேன், நீ மறுபடியும் என்ன வெறுப்பு ஏத்தாத. நான் உன்னை கடுப்பு ஏத்தல வெறுப்பு ஏத்தலடி மாலா. இங்க பாரு, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உன்கிட்ட சொல்றேன். இதெல்லாம் சொன்னா உனக்கும் புருஷனுக்கும் சண்டை வரும்னுட்டு நான் பல நாள் யோசிச்சு யோசிச்சு பார்த்து விட்டுட்டேன். ஆனா இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. உன் மாமியாரே எங்கேயோ பத்திரமா நல்லபடியா இருக்குதுடி, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். என்னடி கலா சொல்ற? ஏன் மாமியார பத்தின விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? உன் வீடு என் வீடு எதிர் எதிர் வீடு தானடி. ராத்திரில சில நேரத்துல தூக்கம் வரலன்னுட்டு இங்க வந்து உட்காந்து இருப்பேன். உன் புருஷன் என்ன தெரியுமா பண்ணுவாரு, நீ தூங்குனதுக்கு அப்புறம் போனை தூக்கிக்கிட்டு வந்து இந்த பக்கமா பேசுவாரு. அந்த மாதிரி அவர் பேசின்னு இருக்கும்போது என் காதுல சில விஷயமெல்லாம் விழும். உன் புருஷன் அந்த நேரத்துல அவங்க அம்மா கிட்ட தான் பேசிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொல்லுவாரு, உடம்பெல்லாம் பத்திரமா பாத்துக்குமா, நல்லா வேலை வேலைக்கு சாப்பிடுமா, பணம்லாம் அனுப்பி விட்டனே உனக்கு வந்துச்சம்மா, சுகர் எல்லாம் கண்ட்ரோலா இருக்குதாம்மா, எதா இருந்தாலும் சேகர் உன்னை பத்திரமா பாத்துக்குவாமா, நீ கவலைப்படாதன்னு வரு. அதுக்கும் மாமியார் என்ன சொல்லுவாங்க தெரியாது. அப்புறம் இவர் சொல்லுவாரு, அவளா அந்த ராட்சசியா, அவ தூங்கிட்டாமா, சரிம்மா உடம்பு பாத்துக்கோ, நாளைக்கு கூப்பிடுறேன் அப்படின்ட்டு போன வைப்பாருடி. நானே ராட்சசியாமா? இருக்கட்டும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் இவர் சம்பாதிக்கிற பணத்துல மாசம் மாசம் அம்மாக்கு அனுப்புறாராமா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஏதோ மாமியார்கிட்ட சொத்து கித்து கிடக்கும், கோட்டுக்கிட்டு வந்து வச்சு சொத்தை கீத்த போட்டு சொத்தை தேத்தலான்னு பார்த்தா அம்மாவும் பிள்ளையும் ராத்திரி ஆனா என்ன தூங்க வச்சுட்டு ரகசியம் பேசுறீங்களா? ரகசியம் வரட்டும் இன்னைக்கு அவரு. ஏய் மாலா, உன் புருஷன்கிட்ட சண்டை போடுடி, வேணான்னு சொல்லல. ஆனா இதையெல்லாம் நான் தான் சொன்னேன்ட்டு சொல்லிடாதடி. அப்புறம் நாளை பின்ன இந்த பக்கம் வந்து ரகசியம் பேச மாட்டா இருப்பாரு அவங்க அம்மா கூட. அப்புறம் என்னால உன்கிட்ட ஒரு கதையும் சொல்ல முடியாது. அதுக்கு தாண்டி. ஐயோ ஐயோ. பாட்டி வரவா? என்ன பாட்டி, அங்க மருமக எங்க இருக்காங்க, போயிட்டாங்களா?
இல்லம்மா, அவ வெளியில தான் உட்கார்ந்து இருக்கிறா. தான் வீட்ல இருந்து கறி குழம்பு வாசனை வர்றது கூட தெரியாம ஏதோ அடுத்த வீட்ல இருந்து வருதுன்னுட்டு மோப்பம் பிடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறா. அச்சச்சோ, அப்புறம் எப்படி பாட்டி நான் என் புருஷனுக்கு சோறு கொண்டு போறது? நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா. இங்க பாரு, நீ தலையில வச்சுக்கிற சோறு உன் புருஷனுக்கு, அத கீழே இறக்கவே கூடாது. தோ நான் கையில வச்சிருக்கிறேன் பாரு, இது ரெண்டையும் கண்டுக்கிட்டு வெளியில போ. எப்படியும் என் மருமக என்ன ஏதுன்னு விசாரிச்சு உன்கிட்ட வம்புக்கு வருவா. அவகிட்ட பயப்படாம நான் கொடுக்கிற தூக்க அவ கையில கொடு. தைரியமா சொல்லு, என் புருஷனுக்கு கறி சோறாக்கி எடுத்துக்கிட்டு போறேன்னுட்டு. ஐயோ பாட்டி, உங்க மருமக தான் என் புருஷனை பார்க்கவே கூடாதுன்னுட்டு எனக்கு கண்டிஷன் போட்டு வச்சிருக்காங்களே. அப்புறம் எப்படி அவங்க கிட்ட நான் தைரியமா சொல்ல முடியும்? இந்த சாப்பாட்டையே அவங்களுக்கு தெரியாம தான் நாம சமைச்சு கொண்டுகிட்டு போறதா பிளானு. இப்ப என்ன நீங்களே போய் அவங்க கிட்ட சொல்லுங்கன்றீங்க? இங்க பாருமா, சோறுன்னா என் மருமக எதையும் கடைபிடிக்க மாட்டா, எல்லாத்தையும் காத்துல பறக்க விட்டுருவா. ஒன்னா ஒன்னும் சொல்ல மாட்டா. நான் சொல்ற மாதிரி மட்டும் செய்யே. மறக்காம நான் கொடுக்கிற தூக்க தான் என் மருமக கையில கொடுக்கணும். என்ன பாட்டி, ஒன்னும் பிரச்சனை வந்துடாதுல்ல? அடி போடி, புதுசா கல்யாணமானவ இவளுங்க பேச்செல்லாம் கேட்டுக்குன்னு உன் புருஷனை பிரிஞ்சிருக்கிற, போய் அவனை பாருடி. ரொம்ப நேரமா யார் வீட்டுல இருந்தோ கறி குழம்பு வாசனை வந்துகிட்டே இருக்குது. ஆனா அது யார் வீட்டுல நீட்டு தான் கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை இந்த சின்ன பொண்ணு வீட்லயா இருக்குமா? இந்த சின்ன பொண்ணையும் வெளியில காணோம், அந்த நந்தினியும் வெளியில காணோம். ம், கறி சோறு ஆக்கி தின்னுட்டு நல்லா தூங்குறாளுங்க போல இருக்கு. உன்னை எண்ணி நானே உள்ளம் வாடி போனேன், கன்னி பொண்ணு தானே, ஏ மாமனே, ஏ மாமனே, ஒத்தையில அத்த மக உன்னை எண்ணி துடிச்ச மக. இப்படி கூத்தும் கும்மாளமுமா எங்க போறா இவ? தூக்கு சட்டி சைஸ்ல தான் இருக்கிறா, ஆனா தூக்க முடியாம தூக்க தூக்கிக்கிட்டு போறா. ஏய் தமனா நில்லு. ஏய் என்னடி தூக்கு சட்டியும் கையுமா எங்க கிளம்பிட்ட? என்ன மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு உன் வீட்டுக்கு கிளம்பிட்டியா என்ன? அதெல்லாம் முடியாதுடி, உனக்கு இன்னும் விரதம் முடியல. உன் தலையெழுத்து, இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ என்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சுதான் ஆகணும். உள்ளப்பா போய் உன் பாட்டிக்கு பாக்கு இடிச்சு கொடு, பாக்கு போடி. இங்க பாருங்க, நான் ஒண்ணு மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு என் வீட்டுக்கு போல. என் புருஷனுக்கு கறி சோறாக்கி எடுத்துக்கிட்டு என் புருஷனை பார்க்க போறேன். என்னது, உன் புருஷனை பார்க்க போறியா? ஆமா, என் புருஷனை தான் பார்க்க போறேன். என்ன தைரியம் உனக்கு, எவ்வளவு திமிரு உனக்கு? ஆறு மாசத்துக்கு உன் புருஷனை பார்க்க கூடாதுன்னு சொல்லியும் என்கிட்டயே சொல்லிட்டு என் வீட்டுல இருந்து கறி சோறாக்கி எடுத்துட்டு போறியா நீ? இங்க பாருங்க, நான் கறி சோறாக்கி எடுத்துக்கிட்டு போறது உண்மைதான். ஆனா என் புருஷனுக்கு மட்டும் ஆக்கி எடுத்துட்டு போல. ம், போடிங்க போடிங்களா? யாருக்குடி? உங்களுக்கு தான். நான் ஒன்னும் இப்பெல்லாம் முன்ன மாதிரி கிடையாது. ஏன் நல்லதுக்கு தானே நீங்க இதெல்லாம் செய்யறீங்க. அதான் உங்களுக்கும் கறி சோறாக்கி கொடுக்கணும் போல இருந்துச்சு. ம், உங்களுக்கு தான், எடுத்துக்கோங்க. அட அட அட, ஏ நெசமாவாடி? எனக்கடி? ஆமா, சாப்பிடுங்க. அப்புறம் என் புருஷனுக்கு அந்த கலாக்கா நல்லாவே சமைச்சு போட மாட்டான். அதால அவர் சரியா சாப்பிடாம ரொம்ப இளைச்சு போயிட்டாராம். இந்த தூக்குல இருக்கிறத அவர்கிட்ட போய் கொடுத்துட்டு வந்துடவா? என்னடி தமிழா நீ இதெல்லாம் போய் என்கிட்ட கேட்டுக்கிட்டு? சி போடி, முதல்ல போய் உன் புருஷனுக்கு சாப்பாட்டை உட்காந்து கொடுத்துட்டு வாடி. இல்ல இல்லடி, நீ உட்காந்து பொறுமையா ஊட்டி விட்டுட்டு கூட வா, ஒன்னும் தப்பு கிடையாது. அந்த கலை அப்படித்தான், அவ ஒழுங்கா சோறு குழம்பே ஆக்க மாட்டா. எனக்கு மேல அவளை நம்பி உன் புருஷனை விட்டு வந்தா அப்புறம் மெலிஞ்சுதான் போவாரு. நீ போ, நீ போடி. ச்சே, இந்த தமனாவுக்கு எவ்வளவு பெரிய மனசு, அவளை போய் நம்ம தப்பா நினைச்சிட்டு இருக்கிறோம். அவ புருஷனுக்கு சமைச்ச சோத்துல நமக்கும் சரி பாதி கொடுத்துட்டு போய்க்கிறாளே. ம், நல்லவதான் போல இருக்குதே. சரி, நாம கறி சோத்த திறப்போம். நம்ம வீட்டுக்குள்ள இருந்து வாசனை வந்துக்குது. இது கூட தெரியாம நாம அடுத்த வீட்டு மோப்பம் பிடிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்திருக்கிறோம். என்ன இது, கறி சோறுன்னு சொன்னா, ஆனா சோறெல்லாம் கண்ணு கரையேன்னு ஒரே மண்ணா இருக்கு. அடி தமனா, என்னையே ஏமாத்திட்டல. இதுக்கு பேர் தான் சோத்துல மண்ணள்ளி போடுறதடி. உன் புருஷனுக்கு அடி சோறு கொண்டு போற. இந்த வரண்டி, பின்னாடியே வரண்டி.